நவம்பர் இருபத்தி ஒன்னு அமெரிக்க ஜனாதிபதியின் வெள்ளை மாளிகை சந்திப்பது ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் நியூயார்க் மேயர் ஜோஹ்ரான் மம்தானியும் முதன்முறையான சந்திப்பு. அவர்களுடைய உரையாடல், நீ ஒரு ஜிகாதி இல்ல, நீ ஒரு பாசிஸ்ட், நீ தான் ஒரு கம்யூனிஸ்ட் ஆச்சே, ஆமா நீ மட்டும் என்ன ஒரு சர்வாதிகாரியாச்சே, அப்படியெல்லாம் பேசினா உனக்கு பெடரல் ஃபண்டு கிடைக்காது, நான் சும்மா விட மாட்டேன், நியூயார்க்குக்காக தனியா நின்று சண்டை போடுவேன், நீ ஒரு அழகான நியூயார்க்கை அசிங்கப்படுத்திடுவ, நீ மட்டும் என்னவா, நீ தான் ஏற்கனவே அமெரிக்காவை எல்லாருக்கும் வெறுக்கும்படி பண்ணிட்டியே, நீயா நானா பார்த்து விடலாம், ஒரு கை பார்த்து விடுவோம். இப்படிதான் மம்தானிக்கும் அதிபர் ட்ரம்புக்கும் வார்த்தைகள் தடிச்சு குழாய் சண்டையாக ஆயிடும்னு நினைச்சோம். ஆனா அது பிசுபிசுத்து போயிடுச்சு. அப்படி என்னதான் நடந்தது? இந்த சந்திப்பு உரையாடல் அமெரிக்கா முழுக்க ஏன் வைரலாச்சு? ஒருவர் மலைன்னா இன்னொருவர் மடுவுதான். ஆனாலும் இது இரு துருவங்களின் உரசலாக இருந்தது. நிருபர்கள் எப்படி கேள்வி கணைகளால தொலைச்சி எடுத்தாங்க? அதில் அமெரிக்கா முழுதும் படு வைரலாகும் ட்ரம்ப் எப்படி ஒரு இக்கட்டான ரிப்போர்ட்டர் கேள்வியை சமாளித்தாரு என்ற கிளிப்பையும் கடைசியில பார்க்கலாம். அடுத்த ஆறு மாசங்கள்ல என்ன மாதிரி நிலைமை வரும் என்று வல்லுநர்கள் மூன்று பாசிபிலிட்டியை சொல்றாங்க. நீங்க கண்டிப்பாக ஸ்க்ரோல் செய்யாம கடைசி வரை பார்க்கணும், அதை தெரிஞ்சுக்க. இதெல்லாம் பார்க்கணும்னா நாமும் ஒயிட் ஹவுஸ்குள்ள போகணும், இல்லைன்னா வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. But please subscribe the channel. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை நேரடியாக வந்து சேரும். இல்லைன்னா யூடியூப் அல்காரிதம் உங்களுக்கு இந்த வீடியோவை காட்டலாம், காட்டாமலும் போகலாம். நீங்க புலி ஒண்ணு பூனையாக மாறின கதையை கேட்டிருக்கீங்களா? அதுதான் இப்ப அமெரிக்காவில நியூயார்க்ல நடந்தது. ஆமா, ஜோஹ்ரான் மம்தானி கதையை பத்தி தான் பேசுறேன். அவரு தேர்தலுக்கு முன்னாடி இருந்த வேகம், வீரம் எல்லாம் ஜெயித்த பிறகு காணாம போயிடுச்சு. என்ன நடந்தது? ஏன் இப்படி? மிஸ்டர் ஜோஹ்ரான் மம்தானி, நீங்களும் எல்லா அரசியல்வாதிகள் போலத்தானா? தேர்தலுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப வீராவேசமாக பேசினீங்களே, பிரசிடென்ட் ட்ரம்ப ரொம்ப வம்புக்கு இழுத்தீங்களே, இஸ்ரேல் நேத்தன்யாகுவை கைது பண்ணுவேன்னு சொன்னீங்களே, பாரத பிரதமர் மோடிய குற்றம் சாட்டினீங்களே, ஏன் ட்ரம்பும் ஆரம்ப காலத்துல மம்தானிய கம்யூனிஸ்ட்னும் முஸ்லீம்னும் கடுமையாக விமர்சித்தாரே, மேலும் முஸ்லிம்கள் அமெரிக்காவிற்கு இனி வரவே கூடாது என்ன சொன்னாரே.
இந்த மம்தானி தேர்தலில் ஜெயிக்க கூடாதுன்னு பல வேலைகள்ல எல்லாம் ஈடுபட்டாரே. பட் அவர் எதிர்பார்ப்புக்கு எதிராக மம்தானி அமோக வெற்றி பெற்றாரே. மம்தானியின் தேர்தல் வாக்குறுதிகள் மிகவும் முக்கியமானது, சத்தியமானது. ஆனால் அது சாத்தியமாக அவர் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்பை சார்ந்து இருக்க வேண்டியதாயிடுச்சே. மம்தானியும் அவர் பங்குக்கு ட்ரம்பை சாடி தீர்த்தார். அவர் ஒரு பாசிச கொள்கையுடைய கொடுங்கோலன்னு சொன்னார். அமெரிக்கா முழுதும் வெளிநாட்டு குடியேறிகளால நிரப்பிட்டாங்க. அவங்களால பல வசதிகள் நேட்டிவ் அமெரிக்கர்களுக்கு கிடைக்காமல போயிடுச்சு. அதனால குடியேறிகள் வருவதை தடுக்கவும் இருக்கின்ற குடியேறிகளை வெளியேற்றவும் பல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாரு ட்ரம்ப். ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, நியூயார்க் நகரமே குடியேறிகளால் கட்டமைக்கப்பட்டதுதான். அதனால நியூயார்க் வாசிகள் பலர் பீதியில இருந்தாங்க. மேயர் கேண்டிடேட் மம்தானியே ஒரு குடியேறி தான். அதனால அவர் எல்லாருக்கும் ஆதரவாக தான் செயல்படுவதாகவும் ட்ரம்பின் பாலிசி நம்மை கட்டுப்படுத்தாது என்றும் உறுதி கூறினார். ஆஹா, இவர் தான் நம்முடைய தலைவர், நம் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பவர், வாராது வந்த மாமனிதர் என்று அவரை ஜெயிக்க வச்சுட்டாங்க. தன்னுடைய வெற்றி கூட்டத்திலும் மிக கடுமையாக ட்ரம்பை விமர்சிச்சார். மிஸ்டர் ட்ரம்ப், நான் இங்கே பேசுவது அங்கே உங்களுக்கு கேட்கும், இல்லைன்னா தொலைக்காட்சியின் வால்யூமை அதிகப்படுத்துங்க மிஸ்டர் ட்ரம்ப் அப்படின்னு ஏளனமாக சொன்னார். மக்களும் கைதட்டினாங்க. ஆனா அன்னைக்கு ஒயிட் ஹவுஸ்ல நடந்ததே வேறு. ஒயிட் ஹவுஸ்ல ஓவல் ஆபீஸ்ல ட்ரம்ப் நாட்டு தலைவர்களோட அடிக்கடி பேசுவார். பேசுவார்னு சொல்றதை விட அவங்கள துவம்சம் செஞ்சிருவார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், அதிபர் ட்ரம்ப் ஒயிட் ஹவுஸ்ல பதுங்கு குழி மாதிரி பயன்படுத்தி உக்ரேனியன் பிரசிடென்ட்டை தாக்கினார். சவுத் ஆப்பிரிக்கா தலைவர் சிரில் ராமபோசாவை மரியாதை குறைவாக நடத்தினார். அதே போல ஒயிட் ஹவுஸ் மீட்டிங் அப்படின்னாலே உங்களுக்கு பயமா இல்லையா அப்படின்னு மம்தானிய கேட்டாங்க. அதுக்கு நியூயார்க் மக்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அடிபணியவே மாட்டேன் அப்படின்னு மம்தானி கர்ஜித்தார். எனக்கு அதிபரை சந்திப்பது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, எனக்கு வேண்டியதெல்லாம் வேணுங்கிறத கேட்பேன், நியூயார்க் நகர மக்களுக்காக நான் தனிச்சு நிற்பேன் என்று உறுதியாக சொன்னார். ட்ரம்ப் சும்மா இல்ல. மம்தானி தன்னை சந்திக்க வரும்போது கூட communist mayor of New York City would be coming to the White House என்று கமெண்ட் அடிச்சார்.
மம்தானிக்கு யூஎஸ் சிட்டிசன்ஷிப்பையே கேன்சல் வேண்டுமானாலும் செய்திடுவேன் அப்படின்னு மிரட்டினார். ஏன்னா மம்தானியே ஒரு புலம் பெயர்ந்தவர் தான். இந்த சூழ்நிலையில அந்த நாளும் வந்தது. அவங்க சந்திப்புக்கு பிறகு நியூஸ் ரிப்போர்ட்டர்களுக்கு ரெண்டு பேரும் பேட்டி கொடுத்தாங்க. இந்த ஜாயிண்ட் press meet ரொம்ப வைரலா போயிடுச்சு. இரு துருவங்களுக்கு இடையேயான இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்டது. என்ன ஆகுமோ, எது ஆகுமோ, யார் கூட்டத்தை விட்டு பாதியிலே போயிடுவாங்களோ என்ற பயம் இருந்தது. ஆனா அந்த முதல் சந்திப்பில் நடந்ததே வேற. சந்திப்புக்கு பிறகு பிரஸ் மீட்டிங்ல நடந்தது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. பிரஸ் மீட்டிங்ல சர்ப்ரைசிங்கா அதிபர் மிகவும் ஃப்ரெண்ட்லியாக இருந்தார். மம்தானியா அடங்கிய பெட்டி பாம்பாக அவர் பக்கத்திலேயே கைகட்டி நின்னுகிட்டு இருந்தார். அமெரிக்க பாடி லாங்குவேஜ் வல்லுநர்களோ இதை பலவிதமாக சித்தரிக்கிறாங்க. நாம அந்த பிரஸ் மீட்டிங்ல நடந்த சில காட்சிகளை மட்டும் பார்ப்போம். நீங்க பார்க்கலாம், அமெரிக்க அதிபர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, மம்தானி ஒரு ஸ்டூடெண்ட் போல பக்கத்துல கை கட்டிக்கிட்டு நின்னுகிட்டு இருக்காரு. ட்ரம்ப்ஸ் முதல்ல மீட்டிங்கை தொடங்கி வச்சார். மம்தானியின் இந்த இமாலய வெற்றிக்கு நான் அவரை பாராட்டுறேன். இந்த வெற்றியானது வெரி டாப் அண்ட் ஸ்மார்ட் பீப்புளை எதிர்த்து அவர் வந்திருக்காரு. எங்க மீட்டிங் ஆனது ரொம்ப ப்ரொடக்டிவாக இருந்தது. எங்கள் இருவருக்கும் ஒரு ஒத்துமையான கருத்து இருந்தது. அது நியூயார்க் சிட்டியின் வளர்ச்சிக்காக என்றார். அதை ஆமோதிப்பது போல மம்தானியும் தலை அசைச்சார். நாங்க நகரத்தின் விலைவாச உயர்வையும் வீட்டு வாடகையை குறைப்பதும் இலவசமாக பஸ் விடுவது பற்றியும் தெருவோரங்களில் கிராசரி ஷாப் வைப்பது பற்றியும் குழந்தைகளின் மருத்துவ உதவிகளை பற்றியும் தான் பேசினோம் என்றாரு ட்ரம்ப். இந்த ஓபனிங் ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு ட்ரம்ப் மம்தானியை உத்து பார்த்தார். என்ன, நான் சரியாகத்தானே ஆரம்பிச்சேன் என்பது போல. இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸை சுமூகமா எடுத்துட்டு போனோம்பா, கொஞ்சம் நீயும் தலையாட்டி கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுப்பா என்று சொல்லுவது போல இருந்தது. அந்த க்ளூவை பிடிச்சுக்கிட்டு மம்தானியும் ஆமா ஆமா நாங்க எட்டரை மில்லியன் நியூயார்க்கர் வாழ்க்கைய சிறப்பாக்க ஒத்துக்கிட்டோம் என்று ஜிங்சாக் போட்டார். மம்தானி பேசும்போது அவர் முகத்தை மிகுந்த கவலையோடு ட்ரம்ப் பார்த்தார். என்ன, இவன் நம் வழியிலேயே பேசுறானா இல்ல எதிர்மாறாக பேசுறானா அப்படின்னு உன்னிப்பா கவனிச்சார். ட்ரம்ப் மம்தானியை பற்றி ஆரம்பத்திலேயே அதிகமான பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ரிப்போர்ட்டர் முதல்ல ஒரு கேள்வியை கேட்டார். நீங்க மம்தானிய கம்யூனிஸ்ட் அப்படின்னீங்க, அடுத்ததாக நியூயார்க் நகரத்திற்கு இஸ்ரேல் நெதன்யாகு வந்தால் கைது செய்வேன் என்றாரே, இதை பத்தி எல்லாம் பேசுனீங்களா?
ட்ரம்ப் மிக கூலாக, இரண்டாவது விஷயத்தை பத்தி நாங்க பேசவே இல்லை, ஆனால் முதல் விஷயமான கம்யூனிஸ்ட் என்பதை பத்தி பேசும்போது மம்தானியும் மாறலாம் இல்லையா, பொறுத்திருந்து பார்க்கணும், போக போக அவரும் தன்னுடைய கருத்துக்களை மாத்திக்கொள்ளலாம் இல்லையா என்று சமரசமாக பதில் கொடுத்தார். ஆனால் அதற்கு மம்தானி இறுகிய முகத்துடனேயே இருந்தார். நான் மாறிவிடுவேன் என்று கட்டியமெல்லாம் சொல்ல முடியாது, நான் அப்படித்தான் இருப்பேன் என்பது போல இருந்தது அவர் முகபாவனை என்று வல்லுநர்கள் சொல்றாங்க. அடுத்து புல்லட் போல துளைக்கும் கேள்வி ரிப்போர்ட்டரிடம் இருந்து வந்தது. மும்தானியை பார்த்து, நீங்க சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப சர்வாதிகாரின்னும் பாசிச கொள்கை உடையவர்னும் குற்றம் சாட்டினீங்களே, இப்போதும் அதே நிலைப்பாடா, இல்ல அந்த குற்றத்தை வாபஸ் பெற்றுக் கொள்கிறீர்களா என்று இடக்கு மடக்காக கேள்வி எழுந்தது. இது வேண்டுமென்றே மம்தானிய எம்பாரஸ் செய்வதற்காக கேட்கப்பட்ட கேள்வி. உடனே ட்ரம்ப், இது என்ன பெரிய கேள்வி, ஒருபோதும் நான் அதற்கு அசரவில்லை என்ற பொருள்பட, பல முறை பலரும் என்ன சர்வாதிகாரின்னு தூற்றி வாரினாங்க, அதை நான் ஒருபோதும் இன்சல்ட்டாக எடுத்துக்கொள்ளல. அப்படியே இருந்தாலும் என்னுடன் ஒன்றாக வேலை செய்யும் போது மம்தானியே தன்னுடைய தனிப்பட்ட கருத்தை மாத்திக்கொள்ளலாம் இல்லையா அப்படின்னார். அதற்கு மம்தானியும், நானும் பிரசிடென்ட்டும் ஒத்து போகாத விஷயங்களை அதிகமாக பேசவில்லை, கூடிய மட்டும் மியூச்சுவலாக எக்ரி பண்ணக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் பேசணும் என்று விட்டு கொடுக்காம பேசினார். ரிப்போர்ட்டர் மீண்டும் மம்தானிய சிக்க வைக்க வேண்டுமென்றே அடுத்த கேள்விக்கு பாஞ்சார். ஆமா, நீங்க அதிபரை பாசிச கொள்கை உடையவர் என்று சொன்னீங்களே என்று குத்தி காட்டினார். மம்தானிக்கு ஆமாம் என்று ஒத்துக்கொள்வதா, இப்போது இல்லை என்று மறுப்பதா என்ற திருசங்கு நிலைதான். அதற்கு மம்தானி பதில் சொல்ல முற்படும் பொழுது ட்ரம்ப் இடமறிச்சார். மிஸ்டர் மம்தானி, நீங்கள் அதற்கு ஆமா நான் அப்படிதான் சொன்னேன் என்றே பதில் சொல்லுங்க, I don't mind என்று மம்தானிய சிரித்துக்கொண்டே தோளில தட்டு கொடுத்தார். இந்த பதிலானது மம்தானிய ரிலாக்ஸ் பண்ண வச்சது. இது யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. அறையின் உஷ்ணத்தை வெகுவாக குறைச்சிட்டது. அறையிலும் ஒரு டென்ஷன் குறைஞ்சது. இந்த கிளிப்பு தான் அமெரிக்கா முழுவதும் படு வைரலானது. எப்படி ட்ரம்ப் அவர்கள் அந்த நெருக்கடி நேரத்தில் மேலும் மேலும் வாக்குவாதங்கள் வளரவிடாதபடி மம்தானியை காப்பாத்தினார் என்று. இது மிக சுவாரஸ்யமான அதிபரின் போக்கு என்று ரிப்போர்ட்டர்களால் பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே இது மிகவும் கடினமான கேள்விதான் பதில் சொல்வதற்கு.
மொத்தத்துல இந்த நிருபர் சந்திப்பு சுமூகமாக முடிய வேண்டும் என்று ட்ரம்ப் மிகுந்த முயற்சி எடுத்தார். எப்போதெல்லாம் கான்வர்சேஷன் ஆஃப்லைனுக்கு போனதோ அப்போதெல்லாம் ட்ரம்ப் திரும்ப திரும்ப we agree to cooperate என்று ஒரு இணக்க சூழ்நிலையை உருவாக்கினார். இப்போது கேள்வி என்னன்னா, இந்த இணக்கம் தொடருமா, இல்லை நாளையே எலியும் பூனையுமாக மாறிவிடுமா? போக போகத்தான் தெரியும். தேர்தலுக்கு முன்னிருந்த மம்தானி அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்த பிறகு வேறு விதமாக தோற்றமளிக்கிறார். ஏன் இந்த இரட்டை வேடம்? சில வல்லுநர்கள் சொல்றாங்க, ஃபெடரல் ஃபண்டிங்காகத்தான், சோ கான்பிடண்டா பேச முடியல. இது பவர் இம்பேலன்ஸ் விசிபிளா வெளியில வந்த சீன் தான். சந்திப்புக்கு பிறகு மிக்சட் ரியாக்ஷன்ஸ் தான். ஆனா மம்தானி நெக்ஸ்ட் டே ஒரு இன்டர்வியூல ட்ரம்ப் இன்னும் பாசிச கொள்கை உள்ளவர் தான் என்று கொளுத்தி போட்டார். இந்த கான்ட்ரடிக்ஷனை பலர் கவடிசாக பதிவு செய்தாங்க. அடுத்த ஆறு மாதங்களில் என்ன மாதிரி நிலைமை வரும் என்று வல்லுநர்கள் மூன்று பாசிபிலிட்டியை சொல்றாங்க. அதை இப்ப பார்ப்போம். நம்பர் ஒன், மம்தானி இறங்கி வராமல் இருந்தால் என்ன நடக்கும்? ட்ரம்ப் மற்றும் மம்தானி மீடியாவில் நேரடியாக வர்பல் வாரில் ஈடுபடுவார்கள். ட்ரம்ப் ஃபெடரல் ஃபண்டிங்கை வெப்பனாக யூஸ் செய்வார்கள். Punitive policy, grant blocking, migrant crisis escalate ஆகும். புரொட்டஸ்ட் ரேலிஸ், மீடியா அட்டென்ஷன் இதெல்லாம் நடக்கலாம். மம்தானி தன்னை ஒரு பெரிய ஹீரோவாக காட்டிக்கொள்ளலாம். ஹவுசிங், சானிடேஷன், மைக்ரண்ட் கிரைசிஸ் என்று நியூயார்க் நகர்ல அடுத்தடுத்த பிரச்சனை ஏற்படலாம். அவதிப்படும் போது ஜனங்கள் ரெண்டு புறமும் குற்றம் சாட்டலாம். ரெண்டாவது ஆப்ஷன், நெருங்கிய ஒத்துழைப்பு இருந்தா என்ன நடக்கும்? Trump and Mamdani publicly friendly tone எடுத்துக்குவாங்க. ஃபெடரல் ஃபண்டிங் சரியான நேரத்தில் நியூயார்க்குக்கு ரிலீஸ் ஆகும். Infrastructure, housing, migrant support projects will speed up. New York economic first aid கிடைக்கும். பிசினஸ் லாபி சைலண்டா சப்போர்ட் செய்யும். ஆனா யூத் ஆக்டிவிஸ்ட் கொஞ்சம் ஏமாற்றம் தான் அடைவாங்க. மூன்றாவது சுச்சுவேஷன், யாருமே முன் வராம அவங்க அவங்க கோட்பாடுகள பிடிவாதமாக இருந்தால் என்ன நடக்கும்? மீட்டிங்ஸ், கமிட்டிஸ், டிஸ்கஷன் இதெல்லாம் எண்ட்லெஸ்ஸா நடக்கும். ஸ்மால் சிம்பாலிக் ஃபண்ட்ஸ் ரிலீஸ் ஆகலாம். பிக் டெசிஷன்ஸ் போஸ்ட்பான் ஆகும். நியூயார்க்கர்கள் விரக்தி அடைஞ்சு மம்தானிய செயலற்றவர், எல்லோரும் போல இவரும் ஒரு மேயர் தான் என்பாங்க.
இந்த மூன்று சுச்சுவேஷன்ல அரசியல்ல ரியல் அவுட்கம் வெறும் வீராவேச பேச்சுல ஒன்னும் நடக்காது. அது வேணா ஒரு புகழ்ச்சியை கொடுக்கலாம். ஆழ்ந்த தீவிரமான கொள்கைகள் ஒரு லக்ஸரி தானோ? அதெல்லாம் ஏட்டு சுரைக்காய் தானோ? கறிக்கு உதவாதோ? இன்றைய அரசியலில் லவுடா இருந்து playing to the gallery is easy. அடங்கி கொண்டு சிட்டிக்கு என்ன வேணுமோ அதை கொண்டு வருவதுதான் டஃபோ? மக்களே, எந்த பாதை சிறந்தது என்று நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் போடவும். Thank you for வாட்சிங் till the end. Please subscribe the channel. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை நேரடியாக வந்து சேரும். இல்லைன்னா யூடியூப் அல்காரிதம் உங்களுக்கு இந்த வீடியோவை காட்டலாம், காட்டாமலும் போகலாம். Please ensure subscription to receive the next interesting video. Thank you.